நாட்டின் கல்வி முறையில் நிலவும் பதற்றத்தை தணிக்கும் எண்ணத்தில்தான் எஸ்பிஎம் தேர்வில் மிக சிறந்த தேர்ச்சியை பெறும் மாணவர்களை அவர்கள் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று பார்க்காமல் மெட்ரிகுலேஷன் கல்வி திட்டத்தில் சேர்த்துக் கொள்வதென்று அரசாங்கம் முடிவு செய்திருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தீர்க்கமாக அறிவித்துள்ளார். மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் சேர்வதற்காக பூமி புத்ராக்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் கோட்டா முறை சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. சிறுபான்மையினரின் உரிமைகளுக்கு எதிராக சிலர் வாதிட்டு வருகின்றனர். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றிருக்கும் பூமி புத்ராக்களின் உரிமைகள் குறித்தும் சிலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஆதலால் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமநிலையான அணுகுமுறையை அமைச்சரவை மேற்கொண்டிருக்கிறது. மாணவர்கள் நமது குடிமக்களாக இருந்தால் அவர்களை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே மாணவர்களின் தகுதி அல்லது திறமை குறித்த உண்மையை நாம் அவசியம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று அன்வார் குறிப்பிட்டார். எனினும் மெட்ரிகுலேஷன் கல்வி திட்டத்தின் நடப்பு பூமிபுத்ரா கோட்டாவில் மாற்றம் ஏதும் இருக்காது என்று மீண்டும் வலியுறுத்தி கூறிய அன்வார், அது கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பிரிவுக்கு ஏற்ப தொடர்ந்து அப்படியே இருந்து வரும் என்று தெரிவித்தார். கல்வி முறையில் நிலவி வரும் பதற்ற நிலையை தணிக்க அரசாங்கம் உண்மையிலேயே விரும்பினால் மெட்ரிகுலேஷன் படிப்புக்கு திறமைசாலிகள் அனைவருக்கும் இன பாகுபாடு காட்டாமல் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ஜைட் இப்ராஹிம் கோரிக்கை விடுத்துள்ளார். எஸ்பிஎம் தேர்வில் குறைந்தது பத்து ஏ மதிப்பெண்களை பெறும் எல்லா மாணவர்களுக்கும் மெட்ரிகுலேஷன் படிப்புக்கு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்று நேற்று முன்தினம் புத்ராஜெயா உத்தரவாதம் அளித்துள்ளது. அது பற்றி நேற்று கருத்துரைத்த ஜைட் இப்ராஹிம், பூமி புத்ரா அல்லாத மாணவர்களில் எத்தனை பேரால் இந்த மதிப்பெண்களை எட்ட முடியும் என்று கேள்வி எழுப்பினார். மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் பூமி புத்ரா மாணவர்களுக்கான கோட்டா முறையை ஒழிக்க வேண்டும். பத்து ஏ மதிப்பெண்களை விட குறைவாக பெற்று தேர்ச்சியடைந்த மாணவர்கள் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களையும் அந்த கல்லூரிகளில் சேர்க்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். எஸ்பிஎம் தேர்வில் ஒன்பது, எட்டு அல்லது ஏழு ஏ மதிப்பெண்கள் பெற்றவர்களின் கதி என்ன? குறிப்பாக வறுமையில் உள்ள இந்திய சீன குடும்பங்களின் நிலையைக் கண்டு தாம் வருந்துவதாக அவர் குறிப்பிட்டார். மெட்ரிகுலேஷனில் தொண்ணூறு விழுக்காடு இடங்கள் பூமி புத்ராக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் இந்திய சீன மாணவர்கள் அக்கல்லூரியில் நுழைவதற்கு பத்து ஏ பெற வேண்டியுள்ளது என்று அவர் தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் எஸ்பிஎம் தேர்வு முடிவுகள் வெளியாகும் போது அல்லது மெட்ரிகுலேஷன் மாணவர் சேர்க்கையின் போது நாட்டில் பதற்றம் நிலவுகிறது என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறியிருக்கிறார். நமது கல்வி முறையில் நிலவி வரும் பாகுபாட்டினால்தான் இத்தகைய பதற்றம் ஏற்படுகிறது. இப்பதற்றத்தை தணித்து நீண்ட கால அடிப்படையிலான ஒரு தீர்வை காண பிரதமர் விரும்பினால் அனைவரிடமும் அவர் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
அரசாங்க பல்கலைக்கழகங்களில் கடைபிடிக்கப்பட்டு வந்த இன கோட்டா முறை ஈராயிரத்து இரண்டாம் ஆண்டில் அகற்றப்பட்டது. ஆயினும் மெட்ரிகுலேஷன் கல்லூரிகளில் தொன்னூறு விழுக்காடு பூமிபுத்ராக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் குறிப்பிட்ட சில அடிப்படை படிப்புகள் பூமிபுத்ரா மாணவர்களுக்கு என்று விசேஷமாக ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வரும் பதினாறாவது பொது தேர்தலில் அம்னோ சின்னத்தின் கீழ் போட்டியிடும்படி தேசிய முன்னணிக்கு அரசியல் ஆய்வாளர் ஒருவர் ஆலோசனை கூறியுள்ளார். அம்னோவின் கட்சி சின்னம் இன்னும் மலாய் வாக்காளர்கள் மத்தியில் பிரபலமாக இருந்து வருவதே இதற்கு காரணம் என்று அகாடமி நுசாந்திராவின் ஆய்வாளர் அஸ்மி ஹசான் குறிப்பிட்டுள்ளார். மலேசிய அரசியலில் அம்னோவின் சின்னம் இப்போதும் வலுவுடனும் நம்பிக்கை அளிக்கும் வகையிலும் உள்ளது என்றும் தேசிய முன்னணியின் தராசு சின்னத்தை விட அது பிரபலமாக உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சுற்றுலா பேருந்துகளுக்கு எதிரான கடும் சோதனை நடவடிக்கையை போக்குவரத்து அமைச்சு இன்று செவ்வாய்க்கிழமை முதல் தொடங்கியுள்ளது. கெந்திங் மலையில் கடந்த சனிக்கிழமை நிகழ்ந்த ஒரு சுற்றுலா பேருந்து சம்பந்தப்பட்ட விபத்தில் இரண்டு சீன பிரஜைகள் மரணமடைந்ததை தொடர்ந்து இந்நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. சுற்றுலா பேருந்துகள் மற்றும் பயண நிறுவனங்களுக்கான வழிகாட்டி நெறிமுறைகளை மேம்படுத்துவது குறித்து அமைச்சின் அதிகாரிகள் சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். பேராக்கில் ஒற்றுமை வாரம் தொடக்க விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஒற்றுமை வாரம் என்பது ஒற்றுமையின் உணர்வை தூண்டும் நோக்கத்துடன் மலேசிய சமூகத்தில் உள்ள பல்வேறு பழக்க வழக்கங்கள் மற்றும் கலாச்சாரங்களை பற்றிய அறிவு, புரிதல் மற்றும் பாராட்டுதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். இது பல்வேறு இனங்கள், மதங்கள் மற்றும் கலாச்சாரங்களை சேர்ந்த சமூகங்களுக்கு இடையில் புரிதல், சகிப்புத்தன்மை, மரியாதை ஆகியவற்றை ஊக்குவிக்கும் என்று அவர் கருத்துரைத்தார். ஒற்றுமை வார கொண்டாட்டத்தை பரப்புவதற்கும் ஊக்குவிப்பதற்கும் இந்த ஆண்டு அமைச்சு தேசிய அளவிலான மடானி ஹரிரயா கொண்டாட்டத்துடன் இணைந்து சபா மாநிலத்தை சுற்றுப்பயணத்தின் முதல் இடமாக மாற்றுவதன் மூலம் யுனைட்டி அட்வென்ச்சர் டூர் தொடரை ஏற்பாடு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். பினாங்கு மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகள் மற்றும் பல்வேறு வீடமைப்பு திட்டங்களுக்கு ஒரு முன்னோடியாக மாநில ஆட்சிக்குழுவில் இடம்பெற்றிருக்கும் டத்தோஸ்ரீ சுந்தர்ராஜ் சோமு பினாங்கு மாநில இந்தியர்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு பொக்கிஷம் என்று மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநர் ஓம் ஸ்பா தியாகராஜன் புகழாரம் சூட்டினார். பினாங்கு மாநில அரசாங்கத்தில் தமிழ் பள்ளிகளின் சிறப்பு நடவடிக்கை குழு தலைவராக பொறுப்பேற்று கல்வி அமைச்சரின் சிறப்பு அதிகாரியாக இருந்து வரும் தியாகராஜ் சங்கர நாராயணனுடன் இணைந்து மாநில தமிழ் பள்ளிகளின் மேம்பாடு மற்றும் மாணவர்களின் கல்வி நலனில் அவர் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் சிறப்பானது என்று தெரிவித்தார். மேலும் பினாங்கு மாநிலத்தில் பாதிக்கப்பட்டுள்ள தோட்டங்கள் மற்றும் கம்பங்கள் ஆகியவற்றில் ஏற்பட்டுள்ள வீடுகள், நிலங்கள் போன்ற பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வு காண்பதற்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் சிறப்பாக செயலாற்றி வருகிறார் என்று ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான அவர் குறிப்பிட்டார். மலேசிய அரிமா சங்கத்தின் ஏற்பாட்டில் தென் சப்ராங் பிராய் சிம்பாங் அம்பாட் தமான் புத்ரி குணோங்கில் நடைபெற்ற மடானி ஒன்று கூடல் நிகழ்வில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் பக்கத்தான் ஹராப்பான் வேட்பாளர் டாக்டர் ஜுகாரிக்கு வரும் இடைத்தேர்தலில் வாக்களித்து அவரை சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைக்குமாறு தொகுதி வாக்காளர்களை ஓம்ஸ் பா தியாகராஜன் கேட்டுக்கொண்டார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.